வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி நாம் பிடிச்ச மீன்கள் தான். இன்றைக்கு நாம் பிடிச்ச மீன்கள் ஒரு நண்டு பிடிச்சிருக்கோம், 3 பஸ்கர் பிடிச்சிருக்கோம், ஒரு எனம் பிடிச்சிருக்கோம். அதாவது அடைமீன் குஞ்சு, அதை தான் ஏனம்னு சொல்கிறேன். சின்ன அடைமீன் குஞ்சை நாம் ஊரில் வழுக்குன்னு சொல்லுவோம். இதுதான் அந்த அடைமீன் குஞ்சு. இது ரொம்ப பெருசாக வளரக்கூடிய மீன் தான், ரொம்ப சுவையான மீனும் கூட. பார்த்துக்குங்க உறவுகளை, இதுதான் அந்த அடை மீன் குட்டி, ரொம்ப சுவையான மீன். இது 3 பஸ்கர் மீன். நண்டு உறவுகளை. இந்த பஸ்கர் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, கொஞ்சம் பெரிய பஸ்கர் தான். நாம் இதை இரைக்கு பயன்படுத்த போகிறதில்லை, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால. பாக்கி அந்த மீன்களை சின்ன 2 பஸ்கரையும் இந்த வழுக்கு அந்த மீனை நாம் இரையாக தான் பயன்படுத்த போகிறோம். உறவுகளை பாருங்கள், எல்லாமே நீந்திட்டுருக்கு. நாம் இப்போ பிடிச்ச மீன்கள் தான் இதெல்லாமே.